சவுக்கு சங்கருக்கு இடைக்கால ஜாமீன் கிடைத்திருக்கிறது. எப்படி இவ்வளோ சீக்கிரம் கிடைச்சதுன்னா, போலீஸும் சரி இவங்களும் சரி எல்லாம் தப்பு, சிறை அதிகாரிகளும் சரி எல்லாம் தப்பு தப்பாக பண்ணி இது பண்ணி விட்டுடுறாங்க. இப்போ அவரை கைது பண்ணாங்க, ரைட்டு. அவரை வந்து தனி சிறையில் அடைச்சதா அவர் ஒரு புகார் சொன்னார். ஒரு மனிதனை தனி சிறையில் அடைக்கலாமா? சட்டம் என்ன சொல்லுது? யாருக்கும் சட்டம் தெரிகிறது இல்லை எங்கேயும். அதுவும் காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு போய் ட்ரைனிங்கில் பக்கா லீகல் இது கொடுக்கணும்ப்பா. அவங்களுக்கு ஐபிஎஸ்க்கு தான் மொதல் கொடுக்கணும். ஐபிஎஸ்க்கு சட்டத்தில் ஏபிசிடி தெரியல. என்ன நிர்வாகம் பண்ணுறீங்க? காவல்துறை என்ன என்ன சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்டு நீங்கள் அவன் அவனாக கொடுக்க மாட்டான் பிரிசனில். இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கார் பிரிசனில். அவர் இப்போ இருக்கிற ஒரு நேர்மையான அதிகாரி. ஆனால் இந்த ஐபிஎஸ் அதிகாரி அங்கே பேசிவனை கவனிங்க. எப்படி சொல்கிறது? எதுக்கு கோய எப்படி கோயம்புத்தூரில் அவர் இருந்தாலும் கையை ஒடிச்சாங்க சவுக்கு சங்கர் கையை. அப்போ உள்ளே இருக்கிற அதிகாரி வந்து இந்த காவல்துறை அதிகாரியோட உடந்தையாக இருக்காங்கல்ல, இங்கே இருக்கிற அதிகாரி அவனை கவனின்னு சொன்னால் அப்போ நாட்டில் என்ன ஆகுறது? இப்போ வெள்ளைக்காரன் எப்படி வச்சான்? சிறைத்துறையை தனியாக வச்சான், காவல்துறையில் சேர்க்காதன்னா. சிறைத்துறையை உள்துறை செயலாளர்கிட்ட இது பண்ணு, டிஜிபிட்ட பண்ணாத, இந்த போலீஸும் உள்ளே போகக்கூடாது யூனிஃபார்ம் போட்டு. அதே மாதிரி சிறை அதிகாரிகள் யூனிஃபார்ம் போட்டு சிறைக்கு வெளியில் வரக்கூடாது, போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு சிறைக்கு உள்ளே போக முடியாதுங்கிற மாதிரி சிறை அதிகாரி அங்கே மட்டும்தான் உனக்கு யூனிஃபார்ம், வெளியில் வந்தால் நீ அது காவல்துறை யூனிஃபார்ம் மாதிரி போயிடும். இப்படி கட்டுப்பாடு வச்சான் வெள்ளைக்காரன். ஏன் வச்சான்? சிறைத்துறையும் காவல்துறையும் ஒன்றா சேர்ந்துட்டா நாட்டில் அவ்வளோதான், நீதி செத்து போயிடும் அப்படின்னு தான். இப்போ கோர்ட்டு மட்டும் இல்லைன்னா க நம்மெல்லாம் என்ன காட்டு மிராண்டிகள் மாதிரி போட்டு இது பண்ணிடுவாங்க. அது மாதிரி போய் தனி சிறையில் வைக்கிறாங்க, சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்டுன்னு பேர். இந்த தனி சிறை முன்னாடியெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, ஆரம்ப கட்டத்தில் ஒரு கட்டத்தில் கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்தார். அப்போ உயிரோடு இருக்கும்போது இந்த நிர்பயா இப்போ இந்த வழக்கு, பாலியல் பலாத்காரம் பஸ்ஸில் வச்சு இது பண்ணி கொன்னாங்களே, அந்த வழக்கு வந்தது. அப்போ கருணாநிதி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டார், இந்த குற்றவாளிகளை எல்லாம் தனிமை சிறையிலே அடைக்க வேண்டும்னு அறிக்கை விட்டார். அப்போ கருணாநிதி அவர்கள். அப்போ நான் வந்து இந்த புதிய தலைமுறையில் ஒரு இது கொடுக்கும்போது அவருக்கு பழைய விஷயம்லாம் தெரியல, அவர் பல தடவை முதலமைச்சராக இருந்திருக்கான பழைய விஷயம் தெரியல. முத முதல்ல ஆரம்பத்தில் சிறையில் தனிமை சிறைன்னு தான் இருந்தது. ஒவ்வொருத்தரையும் தனி ரூமில் அடைச்சிருவாங்க, அதுக்கு இன்னொருத்தரை பார்க்க முடியாது, பேச முடியாது. கொஞ்ச நாள் ஆனால் எல்லாமே மென்டல் ஆகிட்டாங்க, எல்லாமே பைத்தியம் ஆகிட்டாங்க. அப்போ உலகம் முழுவதும் மீட்டிங் போட்டு என்ன சொன்னாங்க, யோ தனி சிறையில் அடைக்காத, ஏன் அவன் லூஸ் ஆயிடுவான், பைத்தியம் ஆயிடுவான், நாலஞ்சு பேரோட பேசணும் பழகணும், அப்போ தான் இதாக இருப்பான்னு சொல்லி தான் ஒரு செல்லில் நாலு பேர் அஞ்சு பேர் போடுறத கொண்டு வந்தாங்க. இப்போ என்னடானா ஒரு செல்லில் அறுபது பேர் போட்டு அவனுக்கு ஒரு லட்சம்னு வச்சு கொடுமையில் கொடுமை, பாவம் மனித உரிமை மீறல்ங்கிறது அங்கே. அது சிறை அதிகாரிகளுக்கு அது வசதி செஞ்சு கொடுக்கறது இல்லை. இவன் போலீஸ்காரன் அவன் பாட்டுக்கு ஒரு நாளைக்கு அது முந்நூறு பேர் அனுப்புனான், அங்கே இடம் இவனுக்கு சிந்திக்க தெரியல. ஏன்டா டேய், முதல்ல பிரிசன் கேளுங்க, பிரிசன் சூப்பர்கிட்ட கேளுங்க, இடம் இருக்கான்னு கேளுங்க ஓ அப்படின்னு கேட்கணும்ல. எந்த காவல்துறை அதிகாரி கேட்குறீங்க? ஐபிஎஸ்லேருந்து கீழே இருக்கிறவர்கள் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. காவல்துறை அதிகாரி கேட்கணுமியா? ஐபிஎஸ்ஸாக இருக்கிறவங்க கேட்கணும், எப்பா சிறையில் கேளு, இடம் இருக்கான்னு கேளு. அவங்க தான் சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்களே, ஏழு வருஷத்துக்கு கீழே உள்ளதாக இருந்தால் பே இதில் விட்டுறியா, அவனை சிறைக்கு அனுப்பாதன்னு. நீ பொண்டாட்டி புருஷனு சண்டை போட்டு உன்னை பிடிச்சி உள்ளே தள்ளுறீங்க, அப்போ உங்களுக்கு என்ன அர்த்தம்? உங்களுக்கு சட்டமும் தெரியல. உங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ஒரு இதான அளவு வரணும் காவல்துறைக்கு. அதனால தான் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. அதுக்கப்புறம் உலகம் முழுவதும் அதை கைவிட்டாங்க. இங்கே வச்சுக்கிட்டு ஒரு ஆளை போய் தனி சிறையில் வைக்கலாமா? அவங்க சொல்கிறாங்க, அவங்க வக்கீல் பேட்டி கொடுக்குறாரு, ஒரு போலீஸ்காரர் பிரிசன் போலீஸை போட்டாங்க, அவர் இப்படியே உக்காந்துக்கிட்டே இருக்காராம். இவர் எவ்வளோ நேரம் அவரையே பார்த்துக்கிட்டு இருப்பார். அவருக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க? பேசாதம்பாங்க. எப்படியோ உட்காந்துட்டு இருந்தால் மென்டலாக இருக்க மாட்டாங்க. தப்பாக பண்ணாங்க. உடனே உங்கள் கோர்ட்டுக்கு போனாங்க. எங்களை தனிமை சிறையில் வச்சுருக்காங்க, இது வந்து மனித உரிமைக்கு எதிரானது. இல்லைன்னா அந்த கேஸ் இவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா பெயில் பெட்டிஷன் வந்து இப்போ எதில் தான் இருக்குது? ஹேபியஸ் கார்பஸ் பெஞ்சில் ரெண்டு ஜட்ஜுக்கு கொண்டு இதில் கொண்டு போயிட்டாங்க. அதை அவரை தனிமை சிறையில் அடைச்சிருக்காங்க. அவரால் தாங்க முடியாது, அவருக்கு ஹார்ட்டிலெல்லாம் பிரச்சனை, சுகர் இருக்குது, அவர் ஏற்கனவே இது எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் சொன்ன உடனே ரெண்டு ஜட்ஜுங்களும் கேட்ட கேள்வி என்னத்தை சொல்கிறது? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வாங்கக்கூடாது காவல்துறை. என்ன கேள்வி கேட்டிருக்காரு? முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காரு? ஏன் காலையில் போய் இவ்வளோ அவசரமாக அதில் அரெஸ்ட் பண்ணுமா? இதை ரொம்ப நாள் இவங்களை மாற்றணும்ப்பா, நாங்கள் கொலை குற்றமாக பண்ணோம், சவுக்கு சங்கர் மேலே ஆச்சும் பணம் வாங்கினாரு அது இதுன்னு குற்றச்சாட்டு வச்சிங்க. எனக்கு பேசுனதை தவிர குற்றச்சாட்டு இல்லையே. ஆறு மணிக்கு ஐயா வந்து கதவை தட்டுவீங்க, மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? ஆறு மணிக்கு வந்து கதவை தட்டி ஒரு குற்றவாளி மாதிரி கூட்டிகிட்டு போகிறீங்களே, நீங்கள்லாம் எந்த பாவத்தை அனுபவிக்க போகிறீங்க? குற்றம் செய்யாதவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனால் என்ன அர்த்தம்? அவரை போய் அதுதான் கேட்டிருக்காங்க, ஐயா காலையில் போய் கையா ஐயா கைது பண்ணுறேங்கிறாங்க. முதல்ல அதை விடுங்கிறாங்க. என்னையா ஆறு மணிக்கு நான் வந்து தீவிரவாதியா? தீவிரவாதிக்கு போ, ஆறு மணிக்கு போ. இந்த இது கடத்துறான்ல போதை மருந்து, அவனை போய் ஆறு மணிக்கு பிடி. சும்மா இது பேசுனா இது பண்ணா அப்படின்னு சொல்லி கொண்டாந்து ஆறு மணிக்கு போய் பிடிச்சேன்னா ஜட்ஜு நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. யோ, ஒருத்தன் யூடியூப்பில் யாரை பற்றியாச்சும் தப்பாக பேசுனா அவன் மேலே அவதூறு வழக்கு போடுங்க, சட்டத்தை சொல்லி கொடுக்குறாரு தெரிஞ்சுக்கோங்க. அவன் மேலே அவதூறு வழக்கு போடுங்க, கைது பண்ணி உள்ளே போடாதீங்கிறார். இதை தொடச்சி போட்டுருங்க. அப்போவே கொஞ்ச நாளில் மறுபடியும் போய் இதே மாதிரி பண்ணுவாங்க. நான் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சொல்கிறேன், நீங்கள் இன்னமே யூடியூப்பில் பேசுனதுக்கு ரிமாண்டுக்கு வந்தால் ரிமாண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு போயிடுவீங்க. ஹைகோர்ட் பெஞ்சு சொல்லியிருக்காங்க. அவதூறு வழக்கு தான் போடணும், கைது அரபு போட்டு அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை பார்த்து வச்சுக்கிறாங்க, ஏமாந்த மேஜிஸ்ட்ரேட், அவங்ககிட்டயே போய் ரிமாண்ட் பண்ணி உள்ளே தள்ளுறது சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அது அறிக்கையில் அவங்களுடைய ஆர்டரில் வரல. ஆட்சி மாறுச்சுன்னா நீங்களாம் உள்ளே போவீங்கயான்னு இருக்காரு. நான் உள்ளதில் போகிறேன், என் வழக்கில் பெருசாக கொண்டு போகிறேன். நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் மேலேயே கண்டெம்ட் கொண்டு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. ஐபிஎஸ் அதிகாரிகளை உள்ளே போடுவாங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய். சட்டத்தை மதிங்க, அது சட்டத்தை அவங்க தான் அவ்வளோ பேர் சொல்கிறாங்க, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு தான் கொண்டு போகிறோம். இப்படியா பண்ணுவீங்க? அதை தான் கேட்குறாரு அவர். ஏ ஏ ஒரு மனிதாபிமானம் இல்லையா, இப்படியா டார்ச்சர் பண்ணுவீங்க அப்படிங்கிறது. பூட்டை போட்டு இப்படி பூட்டை உடைச்சி தட்டுற இது பண்ணுவீங்க. பூட்டை உடைச்சாலும் பரவாயில்ல, கடப்பாறையில் போய் பீரோ உடைச்சா இதெல்லாம் கோர்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்குமா? அதனால் இன்றைக்கி இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து ஜட்ஜு கேட்டிருக்காரு, புகார் கொடுத்தா மறுநாளே போய் கைது பண்ணுவீங்களான்னு. எவன் புகார் கொடுத்தான்னு சி சி சிஎஸ்ஆர் கொடுக்கறதில்ல, அவனை போய் இல்லை இது இங்கே வராது அங்கே போங்கிறது. ஆன்லைனில் புகார் போட்டோம்னா பதினஞ்சு நாள் ஒரு மாதம் ஆகும் நமக்கு ஃபோன் வர்றதுக்கு. இதில் இந்த லட்சணத்தில் இவர் மேலே புகார் கொடுத்தா மறுநாளே வீட்டுக்கு போவீங்களா காலையிலன்னு கேட்குறாரு. நாக்கப்படுங்கிற மாதிரி பதில் சொல்லுங்கள். எல்லாரும் பார்க்குறாங்க, கோடிக்கணக்கான பேர் பார்த்துட்டாங்க. இன்றைக்கி காவல்துறையுடைய மானம் மரியாதை எல்லாம் போயிடுச்சு. கொஞ்சம் கூட கவலை இல்லையா நம்ம காவல்துறை இவ்வளவு கேவலமாகுதுன்னு? வயிறு எரியுது. எப்படிப்பட்ட அதிகாரிகளை பார்த்தோம், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர்லாம் எப்படி ஆளுங்க இருந்தா காவல்துறை இப்படியா? அன்றைக்கி பேர் சவுக்கு சங்கர்ட்ட ரெண்டு இன்ஸ்பெக்டருக்கு போய் நிற்கிறீங்களே சளிட்டு அடிச்சுக்கிட்டு, கேவலமாக இல்லை? பிடிக்கிறதுனால இதுதான் முறையா? பாவம் அந்த இன்ஸ்பெக்டருங்க, அவங்கள வேலைக்கார மாதிரி போய் நிறுத்தி வச்சுருக்காங்க. அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் இப்படியா கொடுப்பீங்க? கடப்பாறையில் கோடாரியில் உடனு கொடுப்பீங்களா? கேவலமாக இல்லையா? எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, நாக்கப்படுங்கிற மாதிரி ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அதே நீதிமன்றம் கேட்குறாங்க, இதுக்கு அமலாக்கத்துறைக்கு ரெண்டு தடவை அமலாக்கத்துறை கடிதம் எழுதிட்டாங்க, அந்த நபரை பிடிக்க பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு இது இல்லையான்னு கேட்குறாங்க. என்னென்ன கேள்வி கேட்கணுமோ இன்றைக்கி இந்தியா பூரா போயிருக்கும். எல்லாம் பார்த்து தமிழ்நாடு காவல்துறை இவ்வளவு கேவலமாக இருக்குன்னு பொய் வழக்கு இது இதெல்லாம் வேறு போடுறீங்க. இப்போ அவர் மேலே இருக்கிற வழக்கை பற்றி நான் பேச விரும்பலை, அதில் என்ன உண்மை என்ன பொய்யுங்கிறது தெரியாது. ஆனால் அவருக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட், அவரை நடத்தின விதம், அதுக்கு தான் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அவர் என்ன பண்ணார் எது பண்ணாருங்கிறத பற்றி அது கோர்ட்டு தான் விசாரிக்கும். ஏன்னா காவல்துறை உண்மையை சொன்னாலும் இப்போ நம்ப முடியலை. ஏன்னு கேட்டால் நாங்கள் இருக்கும்போதே சொல்லுவாங்க காவல்துறை, இப்போ தமிழ்நாடு காவல்துறை பற்றி சொல்லும்போது நான் இருக்கும்போதே கதை சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கிற அத்தனை காவல்துறையும் கூப்பிட்டு இந்த காட்டுக்குள்ளே ஒரு புலி இருக்குது பிடிச்சிட்டு வான்னு சொன்னாங்களாம். அப்போ ஒவ்வொரு ஸ்டேட் போலீஸும் கர்நாடகா ஸ்டேட் போலீஸ் சுற்றிட்டு புலியே இல்லைன்ட்டான்.
மகாராஷ்டிரா போலீஸ் வந்துட்டு இல்லைங்க புலி இந்த காட்டுக்குள்ளே இல்லை, எல்லா போலீஸும் புலி இந்த காட்டுக்குள்ளே இல்லைன்னாங்க. சரி, தமிழ்நாடு போலீஸை காணாமல் எங்கேயானா காட்டுக்குள்ளே தேடி போயிருக்காங்க. அவர் புலியை தேட போயிருக்காரு. காட்டுக்குள்ளே தேடி போனால் நம்ம தமிழ்நாடு போலீஸு ஒரு கரடியை கட்டி வச்சுட்டு நீ தான் புலின்னு ஒத்துக்க, நீ தான் புலின்னு ஒத்துக்கன்னு சொல்லி கரடிகிட்ட போய் இது பண்ணி கட்டி வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. எவ்வளோ கேவலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் கா அடித்து வாங்கி பொய் வழக்கு போடுறீங்கன்னு தானே அர்த்தம். அதனால் இன்றைக்கி நீதிபதி கேட்ட பல கேள்விகள் ஆர்டரில் வரலை, அவ்வளவு கேவலமாக கேட்டாங்க. அதனால் சவுக்கு சங்கரை வந்து இடைக்கால ஜாமீன் கொடுத்துருக்காங்க. நீ எத்தனை வழக்குனாலும் போட்டுக்க. நான் என்ன சொல்கிறேன், வழக்கு போட்டியா இது அனுப்பு, ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடு. ஒரு முன்னாள் மந்திரி சொல்லிட்டா, stalin சொல்லிட்டா, எங்களுக்கெல்லாம் ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸே கொடுக்காம கைது பண்ணிவிட்டு ஆன்டிடேட் போட்டு பழைய தேதி நீங்களே போட்டு வாங்குவீங்க, நாங்கள்லாம் இழிச்சு வாங்க பார்த்துக்கிட்டு உங்களை விட்டுக்கிட்டு இருப்போமா? பாருங்கள், ஆட்சி மாறிச்சுன்னா நீங்கள்லாம் என்ன, நாங்கள் லிஸ்ட்டு வச்சுருக்கோம், யார் யார் அத்துமீறினீங்கன்னா உங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பாமல் விட மாட்டோம். இப்படியா அத்துமீறல்? நாடே சிரிக்குது. இன்னைக்கு இவங்க ஹைகோர்ட்டு நீதிபதிகள் சிரிக்க வச்சுட்டாங்க. இப்போ அவருக்கு இன்றைக்கி பெயில் கிடச்சிரும். இன்றைக்கி பெயில் கிடச்சிருச்சு. இதை உடனே என்ன பண்ணணும்னா அவங்க ரெண்டு ஷூரிட்டியை போட்டு இன்றைக்கே கொண்டு வந்திருக்கலாம். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இன்றைக்கி வந்து பாண்டு போட்டாங்கன்னா, பெயில் பாண்டு போட்டாங்கன்னா ஏழு மணிக்கு அனுப்புனாலுமே இது வந்துடும், வந்துடலாம். ஆனால் அங்கே நடக்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இங்கேருந்து ஆர்டர் போட்டாங்க ஹைகோர்ட்டு, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேருந்து பாண்டு அனுப்புவாங்க, பெயில் பாண்டு அனுப்புனா முன்னாடியெல்லாம் அரை மணி நேரம் கூட ஆகாது, பத்து நிமிஷம். நீங்கள் பெயில் பாண்டு போனால் பத்தாவது நிமிஷம் வெளில வந்துடுவாங்க. இப்போ ஜெயிலில் அஞ்சு மணி நேரம் நீங்கள் கா காக்க வைக்கிறாங்க. அது எதுக்காக காக்க வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. வேணும்னு பண்ணுறீங்களா இல்லை வே வேறு அலுவல் இருந்தாலும் ஒருத்தனுக்கு வந்து கோர்ட்லேருந்து பெயில் விடுன்னு சொன்னதுக்கப்புறம் அஞ்சு மணி நேரம் அவனை உள்ளே வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம்? சிறைத்துறை அதிகாரிகளை தான் கேட்குறேன். நிர்வாகமாக நடத்துகிறீங்க, உள்ளே வர்றவன்லாம் வந்து இவனா குற்றவாளியா? என்ன குற்றத்தை தொழிலாக வச்சிருக்கிறவனா? ரிமாண்ட் பிரிசனர்ஸ், குற்றம் நிரூபிக்கப்படாதவன் தான் வரான். அவன் அஞ்சு மணி நேரம் ஒரு இவன் மாதிரி அக்யூஸ்டு மாதிரி அவன் ஒரு தரத்தில் இருக்கான், அவன் ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கான், அவன் கூட வரான். முன்னாள் மந்திரிகள் வராங்க, எம்எல்ஏக்கள் வரான், இவன் வரான், எல்லாத்தையும் அஞ்சு மணி நேரம் நிற்க வைப்பீங்களா? அதனால் இது இன்னைக்கு வந்திருக்கணும், அவர் நாளைக்கு வருகிறார். அதனால் அவருக்கு நீங்கள் கொடுத்ததை பற்றி, அவன் கொடுத்த மனித உரிமை மீறலை பற்றி நான் தான் முத முதல்ல குரல் கொடுத்தேன். எல்லோரும் சவுக்கு சங்கருக்கு ஏன் ஆதரவு கொடுக்குறீங்கன்னு சவுக்கு சங்கருக்கு எதிர்ப்பாகவும் நான் அப்பெல்லாம் பேசியிருக்கேன். ஆனால் இதில் அவர்கள் அம்மாவது இவங்க அவர்கள் தாயை இவர்கள் நடத்திய விதம், அவரையே வந்துக்கிட்டு இவங்க காலையில் இந்த ஆறு மணிக்கு போகிறது, இது பண்ணி போகிறது, கோடாரியை வச்சு உடைக்கிறது, இந்த மாதிரி யாரும் சொல்லி கொடுத்தான்னு தெரியல. அதனால் அந்த காலத்து ஆஃபீஸருங்கெல்லாம் கோடாரி வச்சா உடைப்பாங்க, இதை வச்சா உடைப்பாங்க. எங்கே எங்கேருந்து உங்களுக்கு இந்த ஐடியாலாம் முளைக்குதுன்னு தெரியல. அதனால் காவல்துறையின் மனித உரிமை மீறலுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. யூடியூப்பில் பேசுகிறதெல்லாம் நீ பிடிக்கூடாதுன்ட்டாங்க. அதெல்லாம் மனித இது வந்து ஆர்டிக்கல் பத்தொம்போதில் வந்து நம்ம அரசியல் சட்டத்தில் பேச்சுரிமைன்னு கொடுத்தாங்க. அதை புரிஞ்சுக்க தெரியலையா? யூடியூப்பில் ஒருத்தன் பேசுனான்னா அரெஸ்ட் பண்ணாத, அவதூறு வழக்கு போடு, அதைத்தான் சொல்லியிருக்காங்க. ஜெயலலிதா போடல, நாற்பத்தெட்டு அவதூறு வழக்கு பத்திரிக்கைக்காரங்க மேலே போட்டாங்க. நாற்பத்தெட்டு பத்திரிக்கைக்காரங்க பிடிச்சி ஆறு மணிக்கு போய் கடப்பாறையை வச்சு கோடாரி வச்சு உடச்சி ரிமாண்ட் பண்ணாங்களே. அறுபத்தாறு ஏன்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. ஐடி ஆக்டுன்னு பேர், இன்ஃபர்மேஷன் அண்ட் டெக்னாலஜி ஆக்டுன்னு பேர். டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தில் போட்டாங்க. அதில் என்ன சொல் வந்தது, அறுபத்தாறு ஏன்னு ஒன்று வந்தது. அதில் என்ன போட்டிருந்தாங்க அந்த சட்டத்தில், வெறுப்பு பேச்சு பேசுனா அரெஸ்ட் பண்ணலான்னு போட்டாங்க. அதாவது மீடியா இதில் இன்டர்நெட்டில் சோஷியல் மீடியா இதெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் மீடியாவில் வெறுப்பு பேச்சு பேசினான். எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான் கோமாளிங்க எல்லா பேரும். இந்த பாம்பேலெல்லாம் கோமாளிங்க ஒரு அந்த இவரை பற்றி தாக்கரேயை பற்றிக்கிட்டு என்னமோ ஒரு பெண்ணு பேசுனாங்கன்னு அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டான். சுப்ரீம் கோர்ட் கேஸ் எடுத்தாங்க. அறுபத்தாறு ஏஏ செல்லாதியா? வெறுப்பு பேச்சுன்னா எது வெறுப்பு பேச்சு? நீ எல்லா பேச்சையும் பிடிச்சி உள்ளே போடுவ. அப்போ பேச்சுரிமைன்னு அரசியல் சட்டத்தில் கொடுத்த வந்து ஒரு இது வந்து மக்களுக்கு கொடுத்த ஒரு அதிகாரத்தை நீ எப்படி பறிக்கலாம்னா அறுபத்தாறு ஏஏவே அடித்தான். அப்போ நீ வெறுப்பு பேச்சுக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ண முடியாது. எல்லாத்தையும் எதை எடுத்தாலும் ஒன் நைன்டி சிக்ஸ் பிஎன்எஸ் வச்சுருக்கான்ப்பா, ஒன் நைன்டி டூ பிஎன்எஸ். பிஎன்எஸ்னால் என்னன்னே தெரியாதோ, படித்து பார்த்தாலும் அர்த்தம் புரியாது. த்ரீ ஃபிஃப்டி த்ரீ எல்லாம் அர்த்தம் தெரியுமா? வயிறு ஏறி இது நான் பார்க்கும்போது எஃப்ஐஆரை பார்க்கும்போது என் எஃப்ஐஆர்லாம் புகார் கொடுத்தனன்னு ஒருத்தன் இல்லை, கற்பனையில் வந்து பிடிச்சி பண்ணியிருக்கீங்களே, நீங்கள்லாம் எப்படி உருப்பிடுவீங்க? உங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்க போகுது? புகார் கொடுத்தவனே இல்லை, இவர்களாக ஒரு பேரை போட்டு அடிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஆதாரத்தை எடுத்துட்டேன், எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகுது. கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் பாருங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு. இப்படி அக்கிரமமாக அநியாயமும் ஒரு அரசியல்வாதி சொல்கிறான்னு பண்ணுனீங்கன்னா நாளைக்கு அந்த அரசியல்வாதி போயிடுவாங்களே, அப்போ என்ன பண்ணுவீங்க? எங்களை மாதிரி ஆளுங்க சட்டத்தில் உங்களை விடுவோமா? நான் அதைத்தான், என்னை கைது செய்தவர்களை அவங்களை அக்யூஸ்டாக்கி கூண்டில் நிற்க வைக்காமல் நான் விட மாட்டேன். ஏன்னா அதில் சட்டத்தில் அதுக்கு இது இருக்குது, ப்ரொவிஷன் இருக்குது. பெர்ஜுரி அப்படின்னு ஒன்று இருக்குது. தவறான தகவல்களை வச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் வழக்கு வருகிறது. அதனால் இவருக்கு வந்து ச சவுக்கு சங்கருக்கு வந்த இந்த தீர்ப்பில் நமக்கு கிடைச்சது என்னென்னா, காவல்துறை நீ வாலாட்ட முடியாது, நீதித்துறை ஒட்ட வெட்டிட்டாங்க அப்படிங்கிறத. இனிமேயாச்சும் திருந்துங்க. அரசியல்வாதியை பேசுனா இந்த வேலை பண்ணாதீங்க. நீங்கள் தான் ஐடி டீம் வச்சுருக்கீங்களே, நீங்கள் திருப்பி பேசுங்க. அதனால் விரைவில் நா நாளைய நாளை எப்படியும் சவுக்கு சங்கர் வந்து விடுவார். ஏன்னா எங்களுக்கெல்லாம் நாங்களெல்லாம் இருந்தால் ரெண்டு மணி நேரம் தான். எனக்கு வந்து ப பதினோரு மணிக்கு பெயில் பாண்டு வந்தது.
முதல் நாள் ஹைகோர்ட் ஆர்டர் வந்தது அஞ்சரை மணிக்கு. ஆர்டர் காப்பி நைட்டு பதினோரு மணிக்கு எடுத்தோம். காலையில் பத்தரை மணிக்கு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் பண்ணிட்டோம். பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு பெயில் பாண்டு மெயில் அனுப்பணும் பிரிசனுக்கு. அவன் தான் என்ன பண்ணான், அஞ்சு மணி அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் காக்க வச்சுட்டு கொடுத்தான். அப்போ தான் நான் பார்க்குறேன் எல்லாரும் பாவம். காலை ஆறு ஏழு மணிக்கு போகிறவங்க நான் நைட்டு எட்டு ஏழு மணிக்கு அனுப்புகிறாங்க. நிற்கவே வச்சுருக்காங்க. அது வரை எனக்காச்சும் அங்கே இருக்கிற அதிகாரிகள் உட்கார வச்சாங்க, பாவம். மற்றவங்களாம் நின்றுக்கிட்டு இருக்கான். ஸோ சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகி போயிடுச்சு. இதை பற்றி இப்போ நிறையா பிரிசன்லேயே நிறையா இதுங்க சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும். இப்போ வந்து இவனை சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்டு வேறு ச சவுக்கு சங்கரை தனி சிறையில் வச்சு அடைச்சாங்கல்ல, அந்த அதிகாரிகள் யார்? சிறைத்துறை அதிகாரிகள் யார் அந்த முடிவை எடுத்தார்கள்? யார் சொல்லி எடுத்தார்கள்? அவர்கள் மீதும் நடவடிக்கை தேவை. யாருமே தப்பு பண்ணக்கூடாது இந்த ஜனநாயக நாட்டில் அப்படிங்கிறது தான் சவுக்கு சங்கர் விடுதலையான விஷயத்தில் நாம் பதியக்கூடிய பதிய விரும்பக்கூடிய கருத்துக்கள்.